வணக்கம். எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா, ஒரு 100 GB Hollywood படத்தோட அந்த பிரம்மாண்டமான மாஸ்டர் ஃபைல் நீங்க பார்க்கணும்னு நினைச்ச அடுத்த செகண்ட் கொஞ்சம் கூட பஃபர் ஆகாம உங்க போன்ல எப்படி ப்ளே ஆகுதுன்னு? இது ஏதோ மந்திரம் மாயாஜாலம் இல்லைங்க. இது ஒரு பயங்கர வேகமான உலகளாவிய மடப்பள்ளி மாதிரி.
மடப்பள்ளியா? நல்ல அனாலஜி.
ஆமா. இப்போதைக்கு நெட்ஃபிளிக்ஸ ஒரு பெரிய இன்டர்நேஷனல் ரெஸ்டாரண்ட் செயின் மாதிரி நினைச்சுக்கோங்க. அந்த படம் தான் அவங்களோட சீக்ரெட் மாஸ்டர் ரெசிபி.
சரி.
அத உங்க ஸ்கிரீனுக்கு கொண்டு வர்றது ஒரு பெரிய சாப்பாட்டு லாஜிஸ்டிக்ஸ் சேலஞ்ச். இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற தகவலை வச்சு இந்த சாப்பாடு உங்க போனுக்கு இவ்ளோ சீக்கிரமா சூடா வந்து சேருதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. சரி, அப்போ அந்த மாஸ்டர் ரெசிபிலேருந்தே ஆரம்பிக்கலாம். அதாவது இந்த Mezzanine file.
Mezzanine file.
ஆமா, ஸ்டூடியோ ஒரு படத்தை முடிச்சதும் நெட்ஃபிளிக்ஸ்க்கு அனுப்புற முதல் ஃபைல் இதுதான். மிக மிக உயர்தரம், எந்த லாஸும் இல்லாத ஃபைல். கிட்டத்தட்ட இதுதான் அந்த ஒரிஜினல் செம்ம ரெசிபி.
ஓகே.
ஆனா இதோட குவாலிட்டி ரொம்ப அதிகம், சைஸும் பயங்கர பெருசு. அதனால நாம நேரடியா இதை ஸ்ட்ரீம் பண்ண முடியாது.
ஏன் முடியாது? அவ்ளோ தரமா இருந்தா நல்லது தானே? அப்புறம் அது எப்படி நம்ம பாக்குற மாதிரி மாத்துறாங்க?
நல்ல கேள்வி. யோசிச்சு பாருங்க, அந்த Mezzanine File பல டெராபைட்ஸ் கூட இருக்கலாம். அதை அப்படியே உங்க போனுக்கு அனுப்புனா
அவ்வளவுதான், இன்டர்நெட் காலி.
அதேதான், தாங்காது. அதனால தான் அதை தயாரிப்பு சமையலறைக்கு அனுப்புறாங்க. டெக்னிக்கலா சொன்னா Transcoding ப்ராசஸ்க்கு.
Transcoding, okay. சமையலறை, அங்க என்ன நடக்கும்?
இங்க இருக்கிற சக்தி வாய்ந்த கம்ப்யூட்டர்ஸ் தான் நம்ம ஷெஃப்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஒரே மாஸ்டர் ஃபைலை எடுத்து பலவிதமான குவாலிட்டி வெர்ஷன்ஸை உருவாக்குவாங்க.
பல வெர்ஷனா? எதுக்கு?
எப்படின்னா, உங்க பெரிய டிவிக்கு ஒரு 4K version, லேப்டாப்புக்கு ஒரு 1080p version, ஃபோன்ல சிக்னல் வீக்கா இருந்தா பார்க்கறதுக்கு ஒரு 480p version, இப்படி பல தரத்துல ரெடி பண்ணுவாங்க.
ஆஹா.
இதுக்கு பேர் தான் அடாப்டிவ் பிட்ரேட் ஸ்ட்ரீமிங், சுருக்கமா ABR. உங்க இன்டர்நெட் வேகம் ஏறுனா இறங்குனா அதுக்கேத்த மாதிரி குவாலிட்டியை மாத்தி கொடுக்க பல வெர்ஷன்ஸ் தயாரா இருக்கும்.
ஓ, அப்படியா? அதான் சில சமயம் வீடியோ பார்க்கும்போது டக்குன்னு கொஞ்சம் மங்கலாயிட்டு அப்புறம் செம கிளியர் ஆகுது இல்லையா? இந்த ABR வேலை செய்யறதுனால தானா? சூப்பர். சரி, இப்போ பல குவாலிட்டிலே வெர்ஷன்ஸ் ரெடி. அடுத்து?
அடுத்து அந்த ஷெஃப்கள் ஒவ்வொரு குவாலிட்டி வெர்ஷனையும் எடுத்து குட்டி குட்டியா வெட்டுவாங்க.
வெட்டுவாங்களா?
ஆமா, சுமார் 2ல இருந்து 10 செகண்ட் நீளமுள்ள சின்ன சின்ன துண்டுகளா, Chunks வெட்டுறாங்க.
எதுக்கு அப்படி?
இது பெரிய விருந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி காய்கறி மசாலாலாம் தனித்தனியா வெட்டி தயாரா வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மீசான் பிளேஸ்னு சொல்லுவாங்க.
ஓ, ஓ, ப்ரிப்பரேஷன் மாதிரி.
கரெக்ட். இப்போ அந்த முழு படமும் ஒரே பெரிய ஃபைல் கிடையாது. அது ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன வீடியோ துண்டுகள் இருக்கிற ஒரு பெரிய லைப்ரரி மாதிரி ஆயிடுது.
துண்டுகளா வெட்டுறது, ஓகே. ஆனா எதுக்கு இவ்ளோ சின்னதா? ஒரு 5 நிமிஷம் துண்டா வெட்டக்கூடாதா?
அதுவும் முக்கியமான கேள்வி. துண்டுகள் எவ்வளோ சின்னதா இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது. அப்பதான் உங்க இன்டர்நெட் வேகம் திடீர்னு மாறும்போது உங்க போன்ல இருக்கிற பிளேயர் வேகமா அடுத்த துண்டை வேற குவாலிட்டில மாத்தி கேட்க முடியும்.
ஓ, புரிஞ்சது.
பெரிய துண்டா இருந்தா அதை டவுன்லோட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்க வேகம் குறைஞ்சா பஃபரிங் வந்துரும் இல்லையா?
ஆமா ஆமா.
இந்த துண்டுகளோட சேர்த்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தயார் செய்வாங்க. அதுதான் மெனு கார்டு.
மெனு கார்டா?
டெக்னிக்கலா manifest file என்ன சொல்லுவாங்க. இது MPG dash அல்லது HLS ஃபார்மேட்ல இருக்கும். இது ஒரு சிம்பிள் டெக்ஸ்ட் ஃபைல் தான்.
டெக்ஸ்ட் ஃபைலா?
ஆமா. இதுல என்னென்ன துண்டுகள் இருக்கு, என்னென்ன குவாலிட்டியில இருக்கு, அது எங்க சேமிச்சிருக்குங்கிற எல்லா டீடைல்ஸும் இருக்கும். உங்க போன்ல இருக்கிற ஆப் முதல்ல இந்த மெனு கார்டை தான் படிக்கும்.
பலே. சரி, இப்ப சமையல் ரெடி, கச்சிதமா துண்டுகள் போட்டாச்சு, மெனு கார்டும் இருக்கு. ஆனா ஒரே கிச்சன்ல, அதாவது ஒரே இடத்துல இருந்து உலகத்துக்கே சப்ளை பண்ணா சாப்பாடு ஆறி போயிடும் இல்லையா?
ஆஹா, அருமையான பாயிண்ட்.
உலகம் பூரா எப்படி வேகமா கொண்டு சேர்க்கறாங்க?
அங்கதான் இந்த கண்டென்ட் டெலிவரி நெட்வொர்க், அதாவது CDN உள்ள வருது.
CDN கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
நிச்சயமா. நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி பெரிய நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆயிரக்கணக்கான வீடியோ துண்டுகளையும் அந்த மெனு கார்டையும் உலகம் முழுக்க பரவி இருக்கிற அவங்களோட சர்வர்களுக்கு காப்பி பண்ணி வச்சிடுவாங்க.
உலகம் முழுக்கவா?
ஆமா. இந்த சர்வர்களை தான் நம்ம ஏரியா பக்கத்துல இருக்கிற சூடான உணவு கவுண்டர்கள் மாதிரி. அதனால நீங்க ப்ளே தட்டும்போது வீடியோ எங்கேயோ அமெரிக்காவுல இருந்து வராம உங்க வீட்டுக்கு மிக அருகில் இருக்கிற ஒரு CDN சர்வர்ல இருந்து மின்னல் வேகத்துல உங்களுக்கு வந்து சேரும்.
அடேங்கப்பா, நம்ம பக்கத்திலேயே கொண்டு வந்து வச்சிடுறாங்களா?
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
அப்போ கடைசியா நாம நம்ம போன்ல ப்ளே தட்டும்போது என்ன நடக்குது? அந்த மேஜிக் மொமெண்ட்.
நீங்க ப்ளே தட்டின உடனே உங்க போன்ல இருக்கிற நெட்ஃபிளிக்ஸ் ஆப் ஒரு smart server மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
நம்ம போனேவா?
ஆமா. முதல்ல அது அந்த மெனு கார்டு, அதாவது manifest ஃபைலை டவுன்லோட் பண்ணும்.
சரி.
அப்புறம் உங்க டேபிள் சைஸ் என்ன, அதாவது உங்க ஸ்கிரீன் அளவு, உங்க பசி எப்படி இருக்கு, உங்க இப்போதைய இன்டர்நெட் வேகம் அப்படின்னு செக் பண்ணும். அதுக்கேத்த மாதிரி சரியான குவாலிட்டியில இருக்கிற முதல் சில துண்டுகளை பக்கத்துல இருக்கிற CDN கிட்ட இருந்து கேட்கும். ஆரம்பத்துல ஒருவேளை கொஞ்சம் கம்மி குவாலிட்டி, ஒரு 480p chunk வரலாம்.
ஓகே, ஸ்டார்டர் மாதிரி.
கரெக்ட். அப்புறம் உங்க இணைப்பு வேகம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சா அடுத்தடுத்த துண்டுகளை 4K மாதிரி உயர் தரத்துல கேட்கும்.
Main course.
அது ஒருவேளை திடீர்னு உங்க வைஃபை சிக்னல் டிராப் ஆகுதுன்னு வைங்க, அப்போ அந்த பிளேயரை உஷாராகி, ஐயோ வீடியோ நிக்க போகுதேன்னு அடுத்த துண்டை வேகமா ஒரு 480p மாதிரி குறைந்த தரத்துல கேட்டு வாங்கிடும்.
ஆகுமே. அடடே.
குவாலிட்டி கொஞ்சம் குறையலாம், ஆனா வீடியோ பஃபர் ஆகாம ஓடிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே நீங்க உணர்றதுக்கு முன்னாடியே பின்னாடி நடந்துரும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, அந்த ஒரிஜினல் செம்ம ரெசிபி Mezzanine File தயாரிப்பு சமையலறையில transcoding ஆகி பல குவாலிட்டி வெர்ஷனா ABR மாறுது.
சரி.
அப்புறம் அது சின்ன சின்ன 10 செகண்ட் பிளேட்களா வெட்டி ஒரு மெனு எழுதி உலகம் முழுக்க இருக்கிற கிடங்குகள்ல சேமிச்சு வைக்கிறாங்க.
ஆமா.
கடைசியா நம்ம ஆப் ஒரு smart server மாதிரி நம்ம வேகத்துக்கேத்த பிளேட்டை தொடர்ந்து ஆர்டர் செஞ்சுக்கிட்டே இருக்கு. சரியா?
மிகச் சரியா சொன்னீங்க. Perfect summary. இங்க நாம கவனிக்க வேண்டிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, மிகச்சிறந்த டெக்னாலஜி பெரும்பாலும் நம்ம கண்ணுக்கே தெரியாது.
உண்மைதான்.
ஒரு 100 GB master file அது பல தரங்களா மாறி ஆயிரக்கணக்கான துண்டுகளாகி உலகம் முழுக்க பரவி நீங்க பிளே தட்டின அடுத்த மைக்ரோ செகண்ட்ல உங்க ஸ்கிரீன்ல தெரியுதுன்னா, அதுக்கு பின்னாடி நடக்கிற அந்த உலகளாவிய லாஜிஸ்டிக்ஸ், அந்த கோஆர்டினேஷன், அதுதான் நிஜமான மேஜிக். ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான மணிநேர வீடியோவை இப்படித்தான் கொண்டு சேர்க்கறாங்க.
அசர வைக்குது கேக்கும்போதே. அப்போ விஷயமே அந்த வீடியோ கண்டென்ட்ல மட்டும் இல்லைங்க, அதை எந்த தடங்களும் இல்லாம நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற அந்த டெலிவரிலயும் தான் அந்த சாரம் இருக்கு.
நிச்சயமா.
நினைச்சு பாருங்க, நாம ஜாலியா பாக்குற ஒவ்வொரு படத்துக்கு பின்னாலையும் எவ்ளோ பெரிய கண்ணுக்கு தெரியாத ஆனா பயங்கர முக்கியமான ஒரு தொழில்நுட்ப உழைப்பு இருக்கு. இது தெரியாமலேயே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். செம்ம இல்ல?